வணக்கம் நண்பர்களே, வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. நண்பர்களே, ஒரு பெண் தன் கணவனை விட்டு விலகி இருக்கும்போது என்ன பாவம் செய்வாள்? ஒரு பெண்ணின் உடலில் இரவில் பெரிதாகி பகலில் சுருங்கும் அந்த பகுதி எது? நண்பர்களே, இன்றைய வீடியோ உங்களுக்கு மிகவும் தகவலறிந்ததாகவும் கல்வியறிவுள்ளதாகவும் இருக்கும். இரவில் பெரிதாகி பகலில் சுருங்கும் ஒரு பெண்ணின் உடலின் அந்த பகுதியைப் பற்றி இன்று நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். இந்த கதை மிகவும் தகவலறிந்ததாகவும் உங்கள் வாழ்க்கையில் மிகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். இரவில் பெரிதாகி பகலில் சுருங்கும் ஒரு பெண்ணின் உடலின் அந்த பகுதியைப் பற்றிய ஒரு கதையின் மூலம் இதை விளக்குவோம். நண்பர்களே, ஒரு காலத்தில் லட்சுமி தேவி பூமியில் அலைந்து கொண்டிருந்தார். காட்டில் ஒரு திருமணமான பெண்ணைக் கண்டார். அவள் ஒரு அந்நியருடன் உறவு கொண்டிருந்தாள். இதை பார்த்து லட்சுமி தேவி ஆச்சரியப்பட்டாள். பின்னர் லட்சுமி தேவி, இது ஒரு திருமணமான பெண். அவள் திருமணமானவள், ஆனால் அவள் ஒரு அந்நியருடன் உறவு வைத்திருக்கிறாள். இது ஒரு திருமணமான பெண்ணுக்கு சரியானதல்ல என்று நினைக்கத் தொடங்கினார். இது மிகவும் தவறான மற்றும் அருவருப்பான செயல். பெண்கள் ஏன் இதைச் செய்கிறார்கள்? தன் கணவனின் நீண்ட ஆயுளுக்காக கர்வா சவுத் விரதத்தை கடைபிடிக்கும் ஒரு பெண், பின்னர் வேறொரு ஆணுடன் உறவு கொள்கிறாளா? இது கடவுளால் செய்யப்பட்ட என்ன தந்திரம்? நான் அதை பற்றி அறிந்திருக்க வேண்டும். நண்பர்களே, பெண்கள் ஏன் இதைச் செய்கிறார்கள் என்பதை நான் எப்படி கண்டுபிடிப்பது? பிறகு லட்சுமி யோசிக்கிறாள், இந்த கேள்விக்கான பதிலை விஷ்ணுவிடம் ஏன் கேட்கக்கூடாது? திருமணமான ஒரு பெண் தன் கணவரின் நீண்ட ஆயுளுக்காக கர்வா சவுத் விரதத்தை கடைபிடிக்கிறாள் என்பதை அவரால் மட்டுமே உண்மையிலேயே விளக்க முடியும். அதே நேரத்தில் சில பெண்கள் மற்ற ஆண்களுடன் தொடர்பு வைத்திருக்கிறார்கள். அவர்களால் இதை எப்படிச் செய்ய முடியும்? நண்பர்களே, இந்த மர்மத்தை அவிழ்க்க லட்சுமி தேவி விஷ்ணுவை அணுகுகிறார். லட்சுமி தேவியை கவலையுடன் பார்த்த விஷ்ணு, ஓ தேவி, இன்று உன் முகத்தை பார்த்து நீ என்னிடம் ஆச்சரியமான ஒன்றை கேட்க வந்திருப்பது போல் உணர்கிறேன். இப்போது சொல்லுங்கள், நீ என்ன கேட்க விரும்புகிறாய்? தயங்காமல் கேளுங்கள். பின்னர் லட்சுமி தேவி விஷ்ணுவிடம், ஐயா, இன்று நான் பூமியில் சுற்றித் திரிந்தபோது, ஒரு திருமணமான பெண் வேறொரு ஆணுடன் உடலுறவு கொள்வதைக் கண்டேன். பெண்கள் தங்கள் கணவரின் ஆயுளை நீட்டிக்க கர்வா சவுத் விரதத்தை கடைபிடிப்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் அதே பெண் எப்படி இன்னொரு ஆணுடன் உடலுறவு கொள்ள முடியும்? ஒரு பெண் இதுபோன்ற செயல்களைச் செய்வது மிகவும் தவறு. பெண்கள் ஏன் இதைச் செய்கிறார்கள்? மேலும் ஐயா, உங்களிடம் ஒரு கேள்வி உள்ளது. இரவில் பெரிதாகி பகலில் சுருங்கும் ஒரு பெண்ணின் உடலின் அந்த பகுதி எது? இவைதான் நான் உங்களிடம் கேட்க வந்த இரண்டு கேள்விகள். எனவே ஐயா, இந்த கேள்விகளுக்கு பதிலளிக்க தயவுசெய்து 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 பதிலளிக்கவும். கர்வா சவுத் விரதத்தை கடைபிடிக்கும் பெண்கள், அதாவது தங்கள் கணவர்களுக்கு அர்ப்பணிப்புள்ள பெண்கள், மற்ற ஆண்களுடன் உடலுறவு கொள்வது ஏன் என்பதை நான் புரிந்து கொள்ள விரும்புகிறேன். அவர்கள் ஏன் இதைச் செய்கிறார்கள்? இரவில் பெரிதாகி பகலில் சுருங்கும் உடலின் அந்த பகுதி எது? இதன் அர்த்தம் என்ன? பெண்கள் ஏன் தங்கள் கணவர்களை ஏமாற்றுகிறார்கள்? எனவே லட்சுமி தேவியின் பேச்சைக் கேட்ட பிறகு விஷ்ணு பகவான், ஓ தேவி, இன்று நீங்கள் என்னிடம் கேட்ட இரண்டு கேள்விகள் அனைத்து மனிதகுலத்தின் நலனையும் உள்ளடக்கியது.
எனவே இந்த கேள்விகளுக்கு ஒரு சிறு கதை மூலம் நான் பதிலளிப்பேன். ஆனால் நீங்கள் இந்த கதையை கவனமாக கேட்க வேண்டும் என்று கூறுகிறார். பின்னர் லட்சுமி தேவி, சரி ஆண்டவரே, நீங்கள் எனக்கு எந்தக் கதையை சொன்னாலும் அதை நான் கவனமாக கேட்பேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். இப்போது தயவு செய்து உங்கள் கதையை தொடங்கி எங்கள் சந்தேகங்களை தீர்த்து வைக்கவும் என்று உறுதியளிக்கிறார். பின்னர் விஷ்ணு கதையைத் தொடங்கி, ஓ தேவி, ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தில் பகீரதன் என்ற பண்டிதர் தனது மனைவி தரணியுடன் வசித்து வந்தார். அவர் மிகவும் அறிவாளி. அவர் நட்சத்திரங்களைப் பற்றிய சிறந்த அறிஞர். அவர் ஒரு மகன் அல்லது மகளின் நட்சத்திரங்களை துல்லியமாகக் கணிக்க முடியும். அவர்களின் ஜாதகங்களை கூட உருவாக்க முடியும். அவருக்கு வேதங்கள் பற்றிய ஆழமான அறிவும் இருந்தது. ஒரு நாள் பண்டிதரின் மனைவி ஒரு மகளை பெற்றெடுத்தாள். பண்டிதரின் மனைவி ஒரு மகளை பெற்றதில் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தாள். ஆனால் பூசாரி தனது மகளின் ஜாதகத்தை கண்டதும் அவர் பயந்து போனார். அவர் தனது மனைவிக்கு என்ன நடந்தது என்று சொல்லவில்லை, ஏனெனில் அவரது மனைவி சமீபத்தில் பிறந்தாள். எனவே பூசாரி தனது மகளைப் பெற்றதில் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தார். சில நாட்களுக்குப் பிறகு மகளின் ஞானஸ்நான விழா நடைபெற்றபோது பூசாரி அவளுக்கு தேவயானி என்று பெயரிட்டார். தேவயானி மிகவும் அழகாக இருந்தாள். காலம் கடந்துவிட்டது, மகள் வளர்ந்தாள். தேவயானி வளர்ந்து திருமணத்திற்குத் தகுதியானவள் ஆனதும், தேவயானியின் தாய் தனது கணவர் பூசாரியிடம், என் அன்பே, என் மகள் இப்போது திருமணத்திற்கு தகுதியானவள் என்று கூறினார். இப்போது நீங்கள் ஒரு பொருத்தமான மணமகனைக் கண்டுபிடித்து அவளுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். பூசாரி தனது மனைவியிடமிருந்து இதைக் கேட்கும்போதெல்லாம் அவர் இந்த விஷயத்தை தவிர்ப்பார். வேறு வார்த்தைகளில் கூறுவதானால், பூசாரி தேவயானியின் திருமணத்தைப் பற்றி பூசாரியுடன் விவாதிக்கும் போதெல்லாம், அவர் எப்படியோ அதைத் தவிர்ப்பார். நாட்கள் கடந்துவிட்டன, ஆனால் பண்டிட் தனது மகள் தேவயானிக்கு திருமணம் செய்து வைக்கவில்லை. எப்படி முடியும்? தேவயானியின் பிறப்பு அட்டவணையை அவர் அறிந்திருந்தார். நண்பர்களே, பண்டிட் தனது மகளை திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. ஏனென்றால் தேவயானி திருமணம் செய்து கொள்ளப் போகும் ஆண் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குள் இறந்துவிடுவார். அவள் விதவையாக இருப்பாள் என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. நண்பர்களே, இந்த உலகில் தனது மகள் விதவையாக இருப்பதை பார்க்க விரும்பும் தந்தை யாரும் இல்லை. எனவே பண்டிட், என் மகள் தேவயானியை நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன். அதனால் எதிர்காலத்தில் அவள் விதவையாக இருப்பதை நான் பார்க்க வேண்டியதில்லை என்று நினைத்தார். நேரம் மெதுவாக கடந்துவிட்டது. இப்போது கிராமவாசிகள் பண்டிட்டை சபித்து தங்களுக்குள் பேசிக்கொள்ளத் தொடங்கினர். இது என்ன மாதிரியான அப்பா? அவருடைய மகள் தேவயானி நீண்ட காலமாக திருமணத்திற்கு தகுதியானவள். ஆனால் இந்த பண்டிட் தனது மகளை திருமணம் செய்து கொள்ள மாட்டார். ஒரு நாள் கிராமத்தைச் சேர்ந்த சில பெண்கள் பண்டிதைனிடம் சென்று, சகோதரி பண்டிதை, உங்கள் மகள் நீண்ட காலமாக திருமண வயதை எட்டியவள். ஆனால் நீங்கள் ஏன் அவளை திருமணம் செய்து கொள்ளக்கூடாது? என்றனர். சகோதரி, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என் கணவரிடம் பலமுறை சொன்னேன், ஆனால் அவர் கேட்க மறுக்கிறார் என்று பண்டிதைன் அவர்களிடம் கூறினார். கிராமத்துப் பெண்கள், தயவுசெய்து மீண்டும் சொல்லுங்கள், மீண்டும் சொல்லுங்கள், உங்கள் மகளை திருமணம் செய்து வையுங்கள்.
ஒருவேளை உங்களுக்கு தெரியாது. ஒரு இளம் மகளை நீண்ட நேரம் வீட்டில் வைத்திருக்கக்கூடாது. உடனடியாக அவளை திருமணம் செய்து வைக்க வேண்டும். பெண்களின் பேச்சை கேட்ட பிறகு பண்டிதைன், சரி, நம் கணவர்கள் இன்று திரும்பி வரும்போது நான் அவர்களை திருமணம் செய்து வைக்கச் சொல்வேன் அல்லது அவர்களின் கைகளால் அவளை கழுத்தை நெரித்து கொல்லச் சொல்வேன் என்றார். பின்னர் பண்டிதைன் வீடு திரும்பி கோபமாக அமர்ந்தார். மாலையில் பண்டிதைன் வந்து பண்டிதைன் கோபத்தில் அமர்ந்திருப்பதைக் கண்டார். பண்டிதைன், ஓ அதிர்ஷ்டசாலி, என்ன விஷயம்? யாராவது உங்களிடம் ஏதாவது சொன்னார்களா? அதனால்தான் உங்கள் முகத்தில் இவ்வளவு கோபம் தெரிகிறது. என்ன விஷயம் என்று சொல்லுங்கள். உங்களுக்கு வெட்கமில்லை. மக்கள் உங்களிடம் எதுவும் சொல்ல மாட்டார்கள். ஆனால் இன்று கிராமத்துப் பெண்கள் என்னை எவ்வளவு கேலி செய்தார்கள் தெரியுமா? உங்கள் மகள் இத்தனை வருடங்களாக இளமையாக இருக்கிறாள். நீ அவளை மணந்து வைக்கவில்லை என்று. ஒரு இளம் மகளை நீண்ட காலம் வீட்டில் வைத்திருக்கக் கூடாது என்பது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படிச் செய்வது பெற்றோருக்கு பாவம். ஒரு இளம் மகளை விரைவில் திருமணம் செய்து வைக்க வேண்டும். ஆனால் உங்களுக்கு வெட்கமே இல்லை. நீங்கள் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கிறீர்கள், உங்கள் சொந்த மகளுக்கு கவனம் செலுத்துவதில்லை. பூசாரி இந்த பிரச்சினையை தவிர்க்க முயன்றார். ஆனால் பூசாரி, இன்று நான் உங்கள் பேச்சை கேட்கப் போவதில்லை. உங்கள் மகளை மணந்து கொள்ளுங்கள் அல்லது உங்கள் கைகளால் அவளை கொல்லுங்கள். இன்று நான் உங்கள் பேச்சை கேட்கப் போவதில்லை என்றார். ஆனால் பூசாரி தனது மனைவியிடம் நிலைமையை விளக்கி, சரி, இப்போது நீங்கள் மிகவும் பிடிவாதமாக இருக்கிறீர்கள். பிறகு நான் ஒரு பொருத்தமான மணமகனை கண்டுபிடித்து அவளுக்கு திருமணத்தை ஏற்பாடு செய்வேன் என்றார். பின்னர் பூசாரி தனது மகள் தேவயானிக்கு ஒரு மணமகனை தேடத் தொடங்கினார். தேவயானிக்கு பொருத்தமான ஆண் குழந்தை வேறொரு கிராமத்தில் காணப்படுகிறது. அவர் தனது மகளை அவளுக்கு திருமணம் செய்து வைத்துவிட்டு விடைபெறுகிறார். அவளுடைய மகள் 2 அல்லது 3 வருடங்கள் மகிழ்ச்சியாக வாழ்கிறாள். மூன்றாம் வருடம் கழித்து அவளுடைய கணவர் இறந்துவிடுகிறார். பின்னர் அவளுடைய மாமியார் வீட்டில் வேறு யாரும் இல்லாததால் பாதிரியார் தேவயானியை வீட்டிற்கு அழைத்து வருகிறார். சிறிது நேரம் கழித்து பாதிரியார் வேறொரு மணமகனை கண்டுபிடித்து அவளுக்கு திருமண ஏற்பாடு செய்கிறார். தேவயானி திரும்பி வந்த சில ஆண்டுகளுக்குப் பிறகு அவளுடைய கணவரும் இறந்துவிடுகிறார். பாதிரியார் மிகவும் வருத்தப்படுகிறார். அவர் தனது மகளை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வருகிறார். இதற்கிடையில் தனது மகள் இரண்டு முறை திருமணம் செய்து கொண்டு இரண்டிலும் விதவையானதற்கு காரணம் என்ன என்று பாதிரியார் யோசிக்கிறார். பாதிரியாரும் மிகவும் வருத்தப்படுகிறார். பின்னர் பாதிரியார் மூன்றாவது கணவரை தேடுகிறார். அவள் மூன்றாவது காதலனை கண்டுபிடிக்கிறாள். நான் என் மகள் தேவயானியை மூன்றாவது ஆணுக்கு மணந்தபோது, அவள் புறப்படும் நேரத்தில் பாதிரியார் அவளிடம், மகளே, நான் சொல்வதை கவனமாகக் கேட்டு என் அறிவுரையை கேளுங்கள். இப்போது நீ உன் மாமியார் வீட்டிற்குப் போகிறாய். நீ சோகமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியாக இருந்தாலும் சரி, உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் மகிழ்ச்சியையும் துக்கத்தையும் நீயே அனுபவி. இன்றிலிருந்து என் வீட்டிற்கு வராதே. இப்போது உன் பெற்றோர் இந்த உலகில் இல்லை என்பதை இப்போது புரிந்துகொள். அதோடு என் மகளுக்கு விடைபெறுகிறேன். இப்போது என் மகள் தன் மாமியார் வீட்டிற்குப் போகிறாள். தன் கணவர் தன் மகளிடம் இதை சொல்வதைக் கேட்ட பாதிரியார் தன் கணவரிடம், ஐயா, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள். உங்கள் மகளுக்கு அவளுடைய பெற்றோர் இனி இந்த உலகத்தில் இல்லை என்பதை புரிந்துகொள்ள ஏன் சொன்னீர்கள்?
எங்கள் வீட்டிற்கு ஒருபோதும் வரவேண்டாம். அவள் உங்கள் மகள் இல்லையா? தன்னையும் தன் கணவரையும் கவனித்துக் கொள்ளச் சொல்ல எப்படி முடியும்? எனவே நண்பர்களே, பாதிரியார் தனது மகளின் ஜாதகத்தைப் பற்றி தனது மனைவியிடம் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அவரது மனைவி பலமுறை விசாரித்ததால், அவர் தனது மனைவியிடம், ஓ அன்பே, எங்கள் மகள் பிறந்தபோது நான் என் மகளின் ஜாதகத்தை பார்த்தேன் என்று கூறினார். அவளுடைய நட்சத்திரங்கள் திருமணத்திற்கு சாதகமற்றவையாக இருந்தன. அவளுடைய ஜாதகத்தில் ஒரு குறைபாட்டின்படி, எங்கள் மகள் யாரை மணக்கிறாளோ அவர்கள் 2 அல்லது 3 ஆண்டுகளுக்குள் அல்லது அதற்கு முன்பே இறந்துவிடுவார்கள். அன்பே, நாங்கள் இப்போது வயதாகிவிட்டோம். எங்கள் மகளுக்கு எவ்வளவு காலம் உணவளிப்போம்? நாங்கள் இங்கே இல்லை என்றால், எங்கள் மகள் இங்கே என்ன செய்வாள்? அவள் வீட்டில் இருந்தால் யாருக்குத் தெரியும், கடவுள் அவளை ஆசீர்வதிப்பார், அவளுக்கு குழந்தைகள் பிறக்கும். பின்னர் அவள் ஒரு வசதியான வாழ்க்கையை வாழ்வாள். அவள் தனது முதுமையை மாமியார் வீட்டில் கழிப்பாள். நண்பர்களே, கணவரின் வார்த்தைகளைக் கேட்ட பிறகு, பண்டிட்டின் மனைவி தனது கணவரைப் பற்றி இவ்வளவு கடுமையாகப் பேசியதற்காக தன்னைப் பற்றி வெட்கப்பட்டாள். ஆனால் அவர் எங்கள் மகளுக்கு சிறந்ததை மட்டுமே விரும்பினார். அதனால்தான் அவள் யாரையும் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை. என் தவறால் இரண்டு பேர் தங்கள் உயிரை இழந்தனர். நண்பர்களே, சிறிது நேரம் கழித்து பண்டிட்டின் மகள் திருமணமாகி 3 ஆண்டுகள் ஆகின்றன. அந்த 3 ஆண்டுகளில் பண்டிட்டின் மகள் இரண்டு மகன்களை பெற்றெடுத்தாள். மூத்த மகனின் பெயர் வேத், இளைய மகனின் பெயர் யாஷ். இப்படியே காலம் கடந்துவிட்டது. நண்பர்களே, ஒரு நாள் அவர்களின் தந்தை திடீரென இறந்துவிட்டார். இப்போது அவளுடைய மூன்றாவது கணவரும் இறந்துவிட்டார். இது பண்டிட்டின் மகளை மிகவும் வருத்தமாகவும் விதவையாகவும் ஆக்கியது. இப்போது அவள் தனது இரண்டு குழந்தைகளையும் வீட்டிலேயே பராமரிக்க வேண்டியிருந்தது. ஏனெனில் அவளுடைய தந்தையும் அவள் தன் தாயை பார்க்க வருவதை தடை செய்திருந்தார். இதன் காரணமாக அவளால் தன் தந்தையின் வீட்டிற்கு கூட செல்ல முடியவில்லை. சிறிது காலத்திற்குப் பிறகு பண்டிட்டின் மகளின் மகன்கள் வளர்ந்து சொந்தமாக வேலை செய்யத் தொடங்கினர். மூத்த மகன் வேத் ஒரு தொழிலதிபராகி நகரத்தில் சொந்தமாக தொழில் செய்து வந்தார். அவர் தானியங்களை வாங்கி நகரத்தில் விற்றார். அவருக்கு ஒரு பெரிய மளிகைக் கடையும் இருந்தது. வேத் தனது பக்கத்து கிராமத்தில் வசித்து வந்த ஷியாம் என்ற ஒரு நல்ல நண்பனைக் கொண்டிருந்தார். வேத்தின் தம்பி யாஷ் இன்னும் படித்துக் கொண்டிருந்தார். வேத் வளர்ந்து தனித்து நிற்க முடிந்தபோது, அவரது தாயார் அருகிலுள்ள கிராமத்தைச் சேர்ந்த மாயா என்ற பெண்ணை மணந்தார். மாயா மிகவும் கூச்ச சுபாவமுள்ள பெண். அவள் கூச்ச சுபாவமுள்ளவள் போலவே அழகாக இருந்தாள். வேத்தின் மனைவியாக இருப்பதற்கு தேவையான அனைத்து குணங்களும் அவளிடம் இருந்தன. ஷியாம் மாயா வாழ்ந்த அதே கிராமத்தில் வசித்து வந்தார். வேத் திருமணத்திற்குப் பிறகு சில நாட்களுக்குப் பிறகு வேத் மீண்டும் தொழிலுக்குச் சென்றார். தனது மனைவி மாயாவை தனது தாயாரை பராமரிக்க கிராமத்தில் விட்டுவிட்டார். தனது தொழிலை நிர்வகிக்க நகரத்திற்கு சென்றார். வேத் தனது தம்பி படித்து வருவதையும், படிப்பு தடையின்றி நடைபெறுவதையும், தனது அனைத்து வேலைகளையும் சரியான நேரத்தில் முடிக்க போதுமான உணவு மற்றும் தண்ணீர் இருப்பதையும் புரிந்து கொண்டார்.
அவரது தாயாரும் வயதானவர், வேலை செய்வதில் சிரமப்பட்டார். எனவே வேத் தனது மனைவி மாயாவை கிராமத்தில் விட்டு செல்ல முடிவு செய்தார். மாயாவுக்கு ஏதாவது தேவைப்படும் போதெல்லாம் வேத் ஷியாமை அவளுக்கு வாங்கித் தரச் சொல்வார். மாயா எங்காவது பயணம் செய்ய வேண்டியிருந்தால் வேத் ஷியாமை அங்கே அழைத்துச் செல்லும்படி கேட்பார். மாயா ஆரம்பத்தில் தனது மாமியாரை மிகவும் கவனித்துக் கொண்டார். மேலும் தனது கணவர் வேத்தை நேசித்தார். நேரம் இப்படியே கடந்து கொண்டிருந்தது. நண்பர்கள் லட்சுமி தேவியிடம் கதையை சொல்லும்போது விஷ்ணு பகவான், ஓ தேவி, ஒரு நாள் ஷியாம் திடீரென்று வேத் வீட்டிற்கு வந்தார் என்று கூறுகிறார். அன்று வேத்தின் மனைவி மாயா வீட்டில் ஏதோ வேலை செய்து கொண்டிருந்தார். ஏய் அண்ணி, நீங்க எங்கே இருக்கீங்க? வெளியே வா. உங்க அப்பாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, உங்களை பார்க்க என்னை அனுப்பியிருக்காரு. உங்களை பார்க்க வரணும்னு ஆசைப்படுறேன் என்று அவள் வெளியிலிருந்து கூப்பிட்டாள். ஷியாமின் வார்த்தைகளை கேட்டதும் மாயா ஷியாமிடம் ஓடினாள். அப்போதே மாயாவின் மாமியா வந்தார். ஷியாம் வெளியே இருப்பதை பார்த்து அவர் ஏன் அங்கே இருக்கிறார் என்று கேட்டாள். ஷியாம் பதிலளித்தார், அம்மா, மாயாவின் அண்ணியின் அப்பா ரொம்ப உடம்பு சரியில்லை. அவரை உடனே அழைத்து வர என்னை அனுப்பினார். அதனால்தான் நான் இங்கே வந்தேன். ஷியாமின் வார்த்தைகளை கேட்டதும் மாயாவின் மாமியா மாயாவிடம் அவசரமாக தன் தந்தையை கவனித்துக் கொள்ளச் சொன்னாள். நண்பர்களே, விஷ்ணு ஐயோ தேவி என்று தொடர்ந்தார். மாயா ஷியாமின் குதிரை வண்டியில் ஏறி தன் கிராமத்திற்கு சென்றார். அவள் வீடு திரும்பியதும் அவள் தன் தந்தையை நன்றாகக் கவனித்துக் கொண்டாள். அவரை பராமரித்தாள். மாயாவின் கணவர் வெளியில் இல்லை. மாயா தன் பெற்றோர் வீட்டிற்கு திரும்பி வந்திருந்தாள். அதனால் அவள் தன் தந்தையை தொடர்ந்து கவனித்துக் கொண்டாள். ஷியாம் தினமும் மாயாவின் வீட்டிற்குச் சென்று தனது தந்தையைப் பற்றி விசாரித்தாள். மாயா ஷியாமிடம் உள்ள நல்லதை காணத் தொடங்கினாள். அவள் அவன் மீது பாசம் கொள்ளத் தொடங்கினாள். அவள் ரகசியமாக அவனை காதலித்தாள். ஆனால் ஷியாம் ஒரு ஒழுக்கக்கேடான பையன் என்பதால் அவளிடம் உள்ள தீமையை அவளால் பார்க்க முடியவில்லை. அவன் வேலை செய்யவில்லை, ஆனால் அவன் சூதாட்டத்திற்கு அடிமையாக இருந்தான். அவனுக்கு பெண்களுடனும் தொடர்பு இருந்தது. அவன் தனது காமத்தை பூர்த்தி செய்ய விபச்சாரிகளை பார்க்கச் சென்றான். மாயாவுக்குத் தெரியாமல் ஷியாம் ஏற்கனவே அவள் மீது பார்வையை பதித்திருந்தான். இதற்கிடையில் மாயாவும் ஷியாமை காதலிக்கத் தொடங்கினான். இப்போது மாயாவின் தந்தை குணமடைந்ததால் மாயாவுக்கு வேறு திட்டங்கள் இருந்தன. ஷியாம் தினமும் மாயாவின் வீட்டிற்கு செல்வான். அதனால்தான் மாயாவும் ஷியாமும் தினமும் நடைப்பயணத்திற்கு செல்வார்கள். ஒரு நாள் அவர்கள் நடந்து செல்லும்போது மாயா ஷியாமிடம், ஷியாம், நான் சொல்வதில் உனக்கு ஆட்சேபனை இல்லையென்றால் நான் உன்னிடம் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்றாள். பின்னர் ஷியாம் மாயாவிடம், சொல்லு பாபி, நீ சொல்வதில் எனக்கு எந்தப் பிரச்சினையும் இல்லை என்றார். நான் இதற்கு முன்பு மோசமாக உணர்ந்ததில்லை, அதனால் நான் ஏன் அப்படி உணர வேண்டும்? ஷியாம் அப்பாவி போல நடந்து கொண்டு பேசினான். பின்னர் விஷ்ணு, ஐயோ தேவி! என்றார். மாயா ஷியாமின் வாயிலிருந்து பாபி என்ற வார்த்தையை கேட்டதும் அவள் கோபமாக, ஷியாம், இன்றிலிருந்து நீ என்னை பாபி என்று அழைக்க மாட்டாய், இல்லையெனில் அது உனக்கு நல்லதல்ல என்றாள். ஷியாம் பதிலளித்தார், சரி, ஆனால் நான் உன்னை என்ன அழைப்பேன்? இப்போது ஷியாமின் வார்த்தைகளை உதறித்தள்ளிவிட்டு மாயா, ஷியாம், உண்மை என்னவென்றால் நான் உன்னை மிகவும் நேசிக்கிறேன்.
நான் உன்னை வேறு யாரையும் விட அதிகமாக நேசிக்கிறேன். மாயாவின் வாயிலிருந்து காதல் என்ற வார்த்தையை கேட்டவுடன் ஷியாம் மகிழ்ச்சியில் துள்ளிக் குதிப்பது போல் உணர்ந்தான். அவன் இதயம் மகிழ்ச்சியில் பொங்கி எழுந்தது. அவன் மிகுந்த மகிழ்ச்சியடைந்தான். சரி, இப்போது என் வேலை முடிந்தது. நான் ஒரு விபச்சாரியுடன் செல்ல வேண்டியதில்லை. நான் செலவழித்த பணத்தை நான் சேமித்து வைப்பேன். நான் வீட்டில் இன்பங்களில் ஈடுபட முடியும் என்று நினைத்தான். நண்பர்களே, ஷியாம் எப்போதும் மாயா தன்னை காதலிக்க வேண்டும் என்று விரும்பினான். இப்போது அதுதான் நடந்தது. படிப்படியாக விஷயங்கள் பெரிதாகி மாயா ஷியாமின் வலையில் விழுந்தாள். படிப்படியாக அவர்கள் உண்மையிலேயே பாலியல் இன்பத்தில் ஈடுபடத் தொடங்கும் அளவுக்கு விஷயங்கள் அதிகரித்தன. சில நாட்களுக்குப் பிறகு மாயாவின் மாமியார் அவளை அழைத்தபோது. அவள் அவனை மீண்டும் தனது குடிசைக்கு தன்னை சந்திக்க அழைத்தாள். மாயா ஷியாமிடம், என் அன்பான ஷியாம், என் மாமியார் வீட்டிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. நான் உன்னை மீண்டும் பார்க்க முடியாமல் போகலாம். நான் உன்னை இழக்கும் போதெல்லாம் நான் உனக்கு ஒரு கடிதம் எழுதுவேன். நீங்கள் என் மாமியார் வீட்டினரிடம் என்னை சந்திக்க வருவீர்கள் என்று சொன்னாள். நண்பர்களே, ஷியாம் ஏற்கனவே காமத்திற்கு அடிமையாகிவிட்டான். எனவே ஷியாம் மாயாவின் வேண்டுகோளுக்கு இணங்கினான். இதை ஷியாமிடம் சொன்ன பிறகு மாயா வீடு திரும்பினான். மாயாவின் தந்தை அவளை மீண்டும் ஷியாமின் வீட்டிற்குச் சென்று அவளது மாமியார் வீட்டிலேயே விட்டு சென்றார். மாயாவுக்கு சகோதரனோ சகோதரியோ இல்லாததால் அவளுடைய தந்தை அவளை மாமியார் வீட்டிற்கு அழைத்து செல்ல பொருத்தமான யாரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே அவர் ஷியாமை வீட்டிற்கு அழைக்கச் சென்றார். ஷியாமின் தந்தை வந்ததும், மகனே ஷியாம், தயவுசெய்து என் மகள் மாயாவை அவள் மாமியார் வீட்டில் விட்டுவிடு. அவள் வீட்டிலிருந்து அவள் அழைக்கப்பட்டிருக்கிறாள் என்றார். மாயாவின் தந்தையிடமிருந்து இதை கேட்ட ஷியாம், சரி அப்பா, நான் மாயாவை அவளுடைய மாமியார் வீட்டில் விட்டுவிடுகிறேன் என்றார். பின்னர் விஷ்ணு, ஐயோ தேவி, அடுத்து என்ன நடந்தது? ஷியாம் மாயாவை தனது குதிரை வண்டியில் ஏற்றி அவளை அவளுடைய மாமியார் வீட்டில் இறக்கிவிட்டார். இரண்டு வண்டிகளும் மாயாவின் மாமியார் வீட்டிற்கு செல்ல கரடுமுரடான காட்டுப்பாதைகள் வழியாக பயணித்தன. பின்னர் ஷியாம் மாயாவை மாமியார் வீட்டில் விட்டுவிட்டு வீடு திரும்பினார். 2 அல்லது 3 நாட்களுக்குப் பிறகு மாயா ஷியாமை மிஸ் செய்யத் தொடங்கினார். ஏனென்றால் அவள் வீட்டில் இருந்தபோது அவள் ஒவ்வொரு நாளும் ஷியாமை அவனது குடிசையில் சந்திப்பாள். எனவே அவள் தனது காமத்தை தீர்த்துக் கொள்ள ஷியாமை சந்திக்க விரும்பினாள். அவள் கணவர் வேத் நகரத்தில் வெகு தொலைவில் வசித்து வந்ததால் அவனை சந்தித்து மீண்டும் அவனுடன் உடலுறவு கொள்ள விரும்பினாள். அவன் தன் மனைவி மற்றும் குழந்தைகளை ஆதரிக்கவும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கையை வழங்கவும் அங்கு ஒரு தொழிலை நடத்தினான். 5 அல்லது 6 மாதங்களுக்கு ஒருமுறை வேத் தனது வீட்டிற்கு வருவது அரிது. 5 அல்லது 6 நாட்களுக்குப் பிறகு அவர் மீண்டும் வெளியேறுவார். ஒரு நாள் மாயாவுக்கு இனி தாங்க முடியாதபோது அவள் ஒரு கடிதம் எழுதினாள். அந்த கடிதத்தில், அன்புள்ள ஷியாம், நான் உன்னை மிகவும் இழக்கிறேன். நீ இல்லாமல் இனி என்னால் வாழ முடியாது என்று நினைக்கிறேன்.
எனவே இன்று என்னை சந்திக்க என் வீட்டிற்கு வாருங்கள் என்று எழுதினாள். மாயாவின் கடிதத்தைப் பெற்ற ஷியாம் அவளை சந்திக்க ஆர்வமாக உடனடியாக புறப்பட்டார். இதற்கிடையில் மாயாவும் தனது கிராமத்தை விட்டு வெளியேறியிருந்தாள். ஷியாம் மாயாவின் மாமியார் வீட்டிற்குச் சென்று கொண்டிருந்தபோது வழியில் மாயாவைச் சந்தித்தார். ஷியாமும் மாயாவும் ஒன்றாக நடந்து சென்றனர். மாயாவின் மாமியார் தனது மருமகள் தனது மாமியார் வீட்டில் ஒரு அந்நியருடன் சுற்றித் திரிவது மாயாவின் மாமியாருக்கு பிடிக்கவில்லை. அவள் தன் பெற்றோர் வீட்டிற்குச் சென்றால் அது வேறு விஷயம். ஆனால் அவள் தன் மாமியார் வீட்டில் ஒரு அந்நியருடன் சுற்றித் திரிந்தாள். அவன் அவளை அழைக்க வந்தாலும் மாயாவின் மாமியாருக்கு அது பிடிக்கவில்லை. பின்னர் விஷ்ணு கதையை தொடர்ந்து கூறி, ஓ தேவி, நீ பார்க்கும் பெண்ணின் கதையை நான் உனக்குச் சொல்கிறேன் என்று கூறினார். இப்போது மேலும் கேளுங்கள். இதற்கிடையில் ஷியாமும் மாயாவை பார்த்துவிட்டு 3 அல்லது 4 நாட்களுக்குப் பிறகு திரும்புவார். இந்த சம்பவம் 5 அல்லது 6 முறை நடந்தபோது ஒரு நாள் அவளுடைய மாமியார் மாயாவிடம், மாயா, இது வேலை செய்யாது. என் மகன் வீடு திரும்பும் வரை உன் தந்தை உன் பெற்றோர் வீட்டிலிருந்து வருவதையோ அல்லது வேறு யாரையோ யாரையும் அழைக்க முடியாது என்று கூறினார். மாயா தனது மாமியாரிடமிருந்து இதைக் கேட்டதும் அவள் கோபமடைந்தாள். ஆனால் எதுவும் சொல்ல முடியவில்லை. அடுத்த நாள் மாயா ஷியாமுக்கு எழுதினார். ஷியாம், தயவுசெய்து சில நாட்களுக்குப் பிறகு என்னை பார்க்க வாருங்கள். ஏனென்றால் என் மாமியார் என்னை சந்தேகிக்கத் தொடங்கியுள்ளார். என் மாமியார் வீட்டில் இல்லாதபோது நான் உங்களை அழைக்கிறேன். இதற்கிடையில் ஷியாமால் தனது காமத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதற்கிடையில் மாயாவின் மாமியார் 5 நாள் யாத்திரைக்கு சென்றார். அதன் பிறகு என்ன நடந்தது? இப்போது மாயாவுக்கு சுதந்திரம் கொடுக்கப்பட்டதைப் போல அவள் விரைவாக ஷியாமை அழைத்து வீட்டில் அவனுடன் உறவை ஏற்படுத்துவாள். அவளுடைய மைத்துனர் பள்ளிக்கு விடுமுறையில் இருக்கும்போது ஷியாம் வருவதற்கு முன்பே அவள் அவனை வீட்டை விட்டு வெளியேற்றுவாள். ஒரு நாள் மாயா ஷியாமை தன் வீட்டிற்கு அழைத்திருந்தாள். அப்போது அவளுடைய மைத்துனர் யாஷ் திடீரென்று அங்கு வந்தார். அவன் தன் மைத்துனி மாயா சமையலறையில் அமர்ந்து அவனுக்கு உணவு பரிமாறுவதை பார்த்தான். ஷியாமின் குணத்தைப் பற்றி யாஷுக்கு எல்லாம் தெரியும். ஷியாம் எப்படிப்பட்ட பையன், அவன் எப்படிப்பட்ட வேலைகளில் ஈடுபடுகிறான் என்பது அவனுக்கு தெரியும். அதனால் யாஷ் தன் மைத்துனியிடம், அண்ணி, இப்படி யாரையும் உன் வீட்டிற்கு அழைக்க முடியாது. ஒருவேளை அவனுடைய குணம் கூட உனக்கு தெரியாமல் இருக்கலாம். அதனால்தான் நீ அவனிடம் இவ்வளவு அன்பாக பேசி அவனுடன் பழகுகிறாய். நீ ஏதோ தவறு செய்கிறாய். அவனை விட்டுவிடு. இல்லை என்றால் நான் உன்னை என் சகோதரனிடம் புகாரளிப்பேன். பின்னர் விஷ்ணு, ஐயோ தேவி! என்றார். ஷியாம் இதை சொன்னதை கேட்டதும் அவர் கோபமாக வெளியேறினார். மாயாவுக்கு அவளுடைய மைத்துனர் யாஷ் சொன்னது பிடிக்கவில்லை. மாயா உடனடியாக வெளியே ஓடி ஷியாமிடம், ஷியாம், கோபப்படாதே. நான் நிச்சயமாக யாஷுக்கு ஒரு பாடம் கற்பிப்பேன் என்றார். ஷியாம், சரி மாயா, நீ அப்படி சொன்னால் அப்படியே ஆகட்டும். இல்லையென்றால் நான் இனி இங்கு வரமாட்டேன் என்றார். அதன் பிறகு ஷியாம் வெளியேறினாள். மாயா உள்ளே சென்றாள். யாஷ் வீட்டிலேயே இருந்தால் தனக்கும் ஷியாமுக்கும் இடையில் நிச்சயமாக ஒரு தடையை உருவாக்குவான் என்று அவள் நினைக்க ஆரம்பித்தாள்.
நான் ஒன்று செய்வேன், இந்த போலுவுக்கு நான் விஷம் கொடுத்து அவனை கொன்றுவிடுவேன். அப்போது நமக்கு இடையேயான இந்த தடையும் முள்ளும் என்றென்றும் நீங்கும். நண்பர்களே, விஷ்ணு பின்னர் கூறுகிறார், ஓ தேவி மாயா, மறுநாள் அவள் சமைக்கும்போது இந்த எண்ணத்துடன் அவள் உணவை எடுத்து தன் மைத்துனரின் உணவில் விஷத்தை கலந்தாள். யாஷ் அதை சாப்பிட்டதும் அவன் இறந்துவிட்டான். இப்போது யாஷ் எப்படி இறந்தாள் என்று யாருக்கும் தெரியாது. யாஷின் தாய் மிகவும் வருத்தப்பட்டாள். இதற்கிடையில் மாயா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள். இப்போது எனக்கும் ஷியாமுக்கும் இடையிலான முள் என்றென்றும் நீங்கிவிட்டது என்று நினைத்து. இப்போது நம் காதலுக்கு இடையில் யாரும் வரமாட்டார்கள். நகரத்தில் இதை பற்றி வேத் அறிந்ததும் உடனடியாக தனது வேலையை விட்டுவிட்டு தனது கிராமத்திற்கு திரும்புகிறான். கிராமத்தை அடைந்ததும் தன் சகோதரன் யாஷ் இறந்து கிடப்பதைக் கண்டதும் அவன் இதயம் உருகுகிறது. அவன் தன் சகோதரனுக்கு நல்ல கல்வியை கொடுத்து நல்ல உணவை வழங்குவதற்காக வெளிநாட்டில் வசித்து வந்தான். அதனால்தான் அவன் தன் மனைவி சமைக்க வேண்டியதில்லை என்பதற்காக வீட்டிலேயே விட்டுவிட்டான். வீட்டு வேலைகளைத் தவிர்த்து தன் எதிர்காலத்தைப் பற்றி கவலைப்பட விரும்பினாள். அதனால் அவள் படிப்பில் கவனம் செலுத்த முடியும். ஆனால் அவளுடைய சகோதரன் இறந்துவிட்டான். வேத் சில நாட்கள் வீட்டிலேயே இருந்தார். பின்னர் தனது மனைவி மாயாவை விட்டுவிட்டு வியாபாரத்திற்காக நகரத்திற்கு திரும்பினார். பின்னர் மாயா மீண்டும் செயல்முறையை தொடங்கினார். சில நாட்கள் கடந்துவிட்டன. மாயாவின் மாமியா அவளிடம், பாருங்கள் மாயா, இது எங்கள் வீட்டில் வேலை செய்யாது. இதுபோன்ற ஏதாவது மீண்டும் நடந்தால் நான் இதை வேத்திடம் தெரிவிப்பேன் என்று கூறினார். தனது காதலன் ஷியாமை பற்றி மாயா இதை கேள்விப்பட்டபோது, நீ என்ன வேண்டுமானாலும் செய். உன்னை யாரும் காயப்படுத்த முடியாது. நான் யாருக்கும் பயப்படவில்லை. நான் ஷியாமை மிகவும் நேசிக்கிறேன் என்று சத்தமாக அறிவித்தார். நண்பர்களே, மாயாவின் மாமியா இதை கேட்டதும், நீங்கள் என்ன முட்டாள்தனமாக பேசுகிறீர்கள்? அந்த அந்நியனுக்காக நீங்கள் உங்கள் கணவரை ஏமாற்றுகிறீர்கள். நீங்கள் என் மகனை கொன்றீர்கள் என்று நினைக்கிறேன். நீங்கள் அப்படிச் சொல்ல முடிந்தால் என் மகனையும் கொல்லலாம் என்று கூறினார். அடுத்து என்ன நடந்தது? மாயா மீண்டும் கோபமடைந்து, ஆம், நான் அந்த கிழவியைக் கொன்றேன், உன்னையும் கொன்றுவிடுவேன். நீ என் காதலுக்கும் ஷியாமின் காதலுக்கும் இடையில் ஒரு சுவராக மாறினால் உன்னையும் நான் விடமாட்டேன் என்றாள். நண்பர்களே, ஒரு நாள் திடீரென்று தனது தாய் இறந்துவிட்டதை வேத் அறிந்தார். அதனால் அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தார். மாயாவின் கணவர் அவளை விசாரித்தபோது அவள் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் வேத் இப்போது மாயாவின் மீது சந்தேகம் கொண்டான். வேத் மீண்டும் மீண்டும் விசாரித்த பிறகு மாயா அவனிடம் உண்மையை சொன்னாள். நான் ஷியாம் என்ற பையனை நேசிக்கிறேன். உன் சகோதரனும் உன் அம்மாவும் எங்கள் காதலுக்குத் தடையாக இருந்தார்கள். அதனால் நான் அவர்களின் உணவில் விஷம் வைத்து அவர்களை ஒவ்வொன்றாகக் கொன்றேன். ஆம், நான் ஷியாமை மிகவும் நேசிக்கிறேன். அவன் இல்லாமல் என்னால் வாழ முடியாது. நண்பர்களே, வேத்தின் மிகவும் நல்ல நண்பன் ஷியாமை அவள் காதலிப்பதாக வேத் தனது மனைவியிடமிருந்து கேள்விப்பட்டவுடன் வேத் தனது மனைவி மாயாவிடம் எதுவும் சொல்லவில்லை. அவர் வெறுமனே, இப்போது நீங்கள் இதை செய்ய வேண்டும். விரைவில் என் வீட்டை விட்டு வெளியேறி உங்கள் காதலர் ஷியாமிடம் செல்லுங்கள். ஏனென்றால் அவர் உங்களுக்கு தகுதியானவர், உங்களை நன்றாக கவனித்துக் கொள்வார் என்று கூறினார்.
நண்பர்களே, மாயா இறுதியாக விடுதலையானார். ஷியாமும் வந்துவிட்டார். மாயா ஷியாமுடன் வீடு திரும்பினார். சில நாட்களுக்கு எல்லாம் நன்றாக இருந்தது. ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு ஷியாம் மிகவும் தாழ்ந்த சாதியைச் சேர்ந்தவன் என்பதை மாயா கண்டுபிடித்தார். மற்ற பெண்கள் மீது அவன் காமக் கண்களைக் கொண்டிருந்தான். ஒரு ஆட்டுத் தொழுவத்தை வைத்திருந்தான். அங்கே அவன் ஆடுகளையும் மேய்த்தான். இப்போது மாயா தன் காதலன் ஷியாமுடன் ஆடுகளை மேய்க்கத் தொடங்கினாள். அவளுடைய விதியை சபித்தாள். நான் இந்த வலையில் எங்கே விழுந்தேன்? நான் ஒரு ராணியைப் போல வாழ்ந்து கொண்டிருந்தேன். காமத்தின் வலையில் சிக்கி என் சொந்தக் கால்களை நானே வெட்டிக் கொண்டேன். இப்போது என் முதுமையை எப்படி கழிப்பேன்? நண்பர்களே, விஷ்ணு அப்போது ஓ தேவி என்றார். இதை நினைத்து மாயா தலையில் அடித்துக்கொண்டு தன் செயல்களுக்காக வருந்தினாள். இதற்கிடையில் வேத் ஒரு அழகான பெண்ணை கண்டுபிடித்து அவளை மணந்தார். அவர்கள் ஒன்றாக வாழத் தொடங்கினர். இதற்கிடையில் மாயா ஷியாமுடன் ஒரு பயங்கரமான சூழ்நிலையில் இருந்தாள். அவள் தன் விதியை மீண்டும் மீண்டும் சபித்தாள். அவள் வேதை காட்டிக் கொடுக்கவில்லையென்றால் அவள் ஒரு ராணியைப் போல ஆட்சி செய்வாள் என்று சொன்னாள். பின்னர் விஷ்ணு, ஓ தேவி, யாரும் ஒரு பெண்ணை புரிந்து கொண்டதில்லை. யாராலும் ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாது. ஒரு பெண் என்பது காலப்போக்கில் மாறும் ஒரு மாயை. ஒருவரின் சொந்தமாக இருந்தாலும் சரி, வேறொருவருடையதாக இருந்தாலும் சரி, அவளை ஒருபோதும் நம்பக்கூடாது. விஷ்ணு தொடர்கிறார், ஓ தேவி, ஒரு பெண்ணுக்குள் என்ன நடக்கிறது என்பதை என்னால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. நாம் அவளை படைத்திருக்கலாம், ஆனால் அவளுக்குள் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. மேலும் ஒரு பெண்ணின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை புரிந்துகொள்ளக்கூடிய ஒருவரும் இந்த உலகில் இல்லை. ஒரு பெண் எவ்வளவு நம்பகமானவளாக இருந்தாலும் அவளை நம்பக்கூடாது. அவள் எப்போது உன்னை காட்டிக் கொடுப்பாள் என்று உங்களுக்கு தெரியாது. அதுதான் நீங்கள் பார்க்கும் காட்சி. எத்தனை பெண்கள் மற்ற ஆண்களுடன் தொடர்பு வைத்துக்கொண்டு தங்கள் கணவர்களுக்கு உண்மையாக இருப்பது போல் நடிக்கிறார்கள் என்று எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. நண்பர்களே, லட்சுமி தேவி ஏற்கனவே முதல் கேள்விக்கான பதிலை கண்டுபிடித்துவிட்டார். பின்னர் விஷ்ணு கூறுகிறார், ஓ தேவி, அந்த பெண் யார், அந்த ஆண் யார், ஒவ்வொரு ஆணும் எப்போதும் யாரிடமிருந்து விலகி இருக்க வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனவே தன்னைத் தவிர வேறு ஒரு ஆணுடன் உறவு வைத்து, அவர்களுடன் அமர்ந்து, தனது சொந்த வீட்டைக் கைவிட்டு, மற்றவரின் வீட்டில் கவனம் செலுத்தும் ஒரு பெண். அவள் தன்னை ஒரு அந்நியனாகவும், மற்ற நபரை தனக்குச் சொந்தமானவளாகவும் கருதுகிறாள். ஒவ்வொரு ஆணும் எப்போதும் அத்தகைய பெண்ணிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். அத்தகைய ஒரு பெண் நிச்சயமாக நம்மை ஒரு வலையில் சிக்க வைப்பாள். அதிலிருந்து தப்பிப்பது மிகவும் கடினமாகிவிடும். நண்பர்களே, விஷ்ணு கூறுகிறார், ஓ தேவி, உங்கள் இரண்டாவது கேள்விக்கு நான் பதிலளிக்கிறேன். இரவில் பெரிதாகி பகலில் சுருங்கும் ஒரு பெண்ணின் உடலின் அந்த பகுதி எது? ஒரு பெண்ணின் உடலின் அந்த பகுதி கண்ணின் கண்மணி. பகலில் கண்மணி சுருங்குகிறது, அதாவது அது சிறியதாகிறது. கண் திறந்து ஒளியை பார்க்கும்போது, அதாவது கண் ஒளிக்கு வெளிப்படும் போது கண்மணி சுருங்குகிறது, அதாவது அது சிறியதாகிறது.
இரவில் தூங்குவதற்காக கண் மூடும்போது அதே கண்மணி பெரிதாகிறது. எனவே ஓ தேவி, உங்கள் இரண்டு கேள்விகளுக்கும் நான் பதிலளித்துள்ளேன். நண்பர்களே, அவளுடைய இரண்டு கேள்விகளுக்கும் பதில்களைப் பெற்ற பிறகு லட்சுமி தேவி மகிழ்ச்சியடைந்து மீண்டும் தனது பயணத்தை தொடங்குகிறார். இந்த கதை உங்களுக்கு எப்படி பிடித்திருந்தது என்பதை கருத்துகளில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் தகவலை ரசித்திருந்தால் தயவுசெய்து வீடியோவை லைக் செய்யவும். கருத்துகளில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா என்று எழுத மறக்காதீர்கள். மேலும் சேனலுக்கு குழு சேரவும். அனைவருக்கும் நன்றி.